அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் எடுக்கிறதுக்கு சோலார் பிளான்ட் வந்து உங்க வீட்ல மொட்டை மாடியில வந்து அமைச்சீங்க அப்படின்னா, அதுக்கு வந்து மானியம் குடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மத்திய அரசு. இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் அனௌன்ஸ் பண்ணாங்க. அத பத்தின டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஏற்கனவே நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் மானியம் வாங்கலாம், எவ்வளோ மானியம் வாங்கலாம், அத பத்தின டீட்டெயில்ஸ் தான் போட்டிருந்தேன். இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். ஓகேங்களா? அந்த வெப்சைட் உள்ள வந்ததையும் இங்க பார்த்தீங்கன்னா, சப்சிடி ஸ்ட்ரக்சர்ன்ட்டு ஒண்ணு இருக்கும். இத நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா, நீங்க வந்து டீட்டெயிலா பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ சப்சிடி கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இங்க பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மெயினா பார்த்தீங்கன்னா, 3 கிலோவாட் வரைக்கும் நீங்க வந்து சப்சிடி கிடைக்கும். ஒரு நிமிஷம் லோட் ஆயிட்டு இருக்குங்க. ஓகே. இதில பார்த்தீங்கன்னா, தெளிவா குடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து 30,000 வந்து பர் கிலோவாட் அப் டூ 2 கிலோவாட்டுக்கு. அதாவது 1 கிலோவாட் போட்டீங்கன்னா, உங்களுக்கு ரூ. 30,000 மானியம் கிடைக்கும். 2 கிலோவாட் போட்டீங்கன்னா, உங்களுக்கு 30 பிளஸ் 30 ரூ. 60,000 மானியம் கிடைக்கும். அதே மாரி நீங்க 3 கிலோவாட் போட்டீங்கன்னா, டோட்டலா ஃபர்ஸ்ட்டு 2 கிலோவாட்டுக்கு 30, 30, 60, 3வது கிலோவாட்டுக்கு 18. டோட்டலா 78,000 மானியம் கிடைக்கும். ஓகேங்களா? அதாவது நீங்க 3 கிலோவாட்டுக்கு மேல போட்டாலும் டோட்டலா வந்து உங்களுக்கு 78,000 ரூபாய் வந்து மானியம் கிடைக்கும். அதே மாரி எலக்ட்ரிசிட்டி எப்படி கன்சப்ஷன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, 0 டூ 150 யூனிட்ஸ்னா 1 டூ 2 கிலோவாட்ஸ் போட்டாலே உங்களுக்கு சஃபிஷியன்ட்டா இருக்கும். இதுக்கு வந்து 1 கிலோவாட்னா 30,000, 2 கிலோவாட்னா 60,000 கிடைக்கும். இதே வந்து 150 யூனிட்ஸ்லேருந்து 300 யூனிட்ஸ்னா 2லேருந்து 3 யூனிட் கிலோவாட் வந்து நீங்க போடணும். அப்படிங்கிறப்போ 60,000த்துலேருந்து நீங்க 2 கிலோவாட் போட்டீங்கன்னா 60,000, 3 கிலோவாட் போட்டீங்கன்னா 78,000 கிடைக்கும். நீங்க 300 யூனிட்டுக்கு மேல அப்படின்னா, எபோவ் 3 கிலோவாட் போடணும். அதுக்கு வந்து ரூ. 78,000 உங்களுக்கு ஃபிக்ஸ்டு. அதாவது 5 கிலோவாட் போட்டாலும் சரி, 10 கிலோவாட் போட்டாலும் உங்களுக்கு அதிகபட்சம் ரூ. 78,000 மானியம் கிடைக்கும். அத பத்தின டீட்டெயில்ஸ் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து அப்ளை ஃபார் நீங்க ஆன்லைன்ல ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணீங்கன்னா வந்து வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் ஓகே அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அமௌண்ட் உதாரணத்துக்கு 1 கிலோவாட் அப்படின்னா, அதுக்கு வந்து டோட்டல் காஸ்ட் வந்து ஒரு ரூ. 50,000 சார்ஜ் பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ரூ. 30,000 மானியம் கிடைச்சிரும். ஓகேங்களா? அது அது வந்து 1 ஆர் 2 வீக்ஸ்ல உங்க அக்கவுண்ட்டுக்கு வந்துரும். ஃபர்ஸ்ட் நீங்க ஃபுல் அமௌண்ட் பே பண்ணிரணும். அதுக்குண்டான எவ்வளோ அமௌண்ட்டோ அது வந்து உங்க அக்கவுண்ட்டுக்கு வந்து கிரெடிட் பண்ணிருவாங்க. So apply for roof top solar click பண்ணீங்க அப்படின்னா, அடுத்து வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். ஓகேங்களா? இங்க ரெஜிஸ்ட்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் என்ன டிஸ்ட்ரிக்ட்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். தமிழ்நாடு. உங்களோட கன்சியூமர் மொபைல் நம்பர் போட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்.
ஓகேங்களா? போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா okay, register electricity distribution company வந்துருச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துக்கணும். கிளிக் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபிக்கு வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ் ஓடிபி நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த கேப்சா இங்கே என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஜிஸ்டர் ஆயிரும். ரெஜிஸ்டர் ஆன பின்னாடி இங்கே லாகின்ல வந்துட்டு இங்கே ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா என்ன ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரோ அது கொடுத்துட்டு இந்த கேப்சா இமேஜ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து அந்த பேஜில் என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சுக்கிறதுனால இது அப்படி வந்திருக்கு. ஸோ சேவ் கொடுத்து பேக் போய்க்கலாம், என்னென்ன டீட்டெயில்ஸ்ன்ட்டு. ஓகே, லாகின் பண்ண சொல்லுது மறுபடியும். சாரி, நான் மறுபடியும் வந்து லாகின் பண்ணிடலாம். நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுனால சிஸ்டம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்க, வேறு அந்த காரணம் இல்லை. First mobile number 5 9 6 6. Okay, உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும். ஓகே, இப்போ உள்ளே போயிடும். உள்ளே போன மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து name as per electricity bill உங்கள் பேர் என்ட்ரு பண்ணிக்கணும். கேட்டகரி கேட்கும், நீங்கள் வந்து எஸ்சியா எஸ்டியா அது என்ட்ரு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ் கேட்கும், அட்ரஸ் என்ட்ரு பண்ணிக்கோங்க. பின்கோடு, டிஸ்ட்ரிக் இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு வந்துடும். ஒருவேளை நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கிற கன்சியூமர் உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில் தப்புன்னா இங்கே எடிட் பண்ணிக்கோங்க. சாங்ஷன் லோடு உங்களுக்கு வந்து ரீசெண்டாக எலக்ட்ரிசிட்டி பில் இருக்கும், அதில் வந்து எவ்வளோ தேவையோ 1 கிலோவாட்டா 2 கிலோவாட்டான்ட்டு அது நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பரு, கேட்டகரி வந்து இங்கே ரூப் டைப் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ரெசிடென்சியலாக இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணணும். இங்கே வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது, check for solar roof calculator. அதாவது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே கால்குலேஷன் பண்ணி கொடுக்கும். உதாரணத்துக்கு இங்கே ஸ்டேட் வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கலாம். கேட்டகரி வந்து நீங்கள் ரெசிடென்ஷியல் இல்லை கமர்ஷியல்னா கமர்ஷியல் போட்டுங்க.
மந்த்லி எவ்வளோ பில்லு உங்களுக்கு ஆவரேஜாக 1500 வருது எவ்வளோ அப்படின்ட்டு. மேலே வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நீங்கள் ரூப் இது பண்ண முடியும் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உதாரணத்துக்கு ஒரு 30,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ரிக்வயர்டு எவ்வளோ கிலோவாட், 2 கிலோவாட். சேங்ஷன் வந்து ஆல்ரெடி எவ்வளோ இருக்குது, 2 போட்டுட்டு கீழே கால்குலேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கால்குலேட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணால் எல்லாம் கொடுத்துரும். எஸ்டிமேஷன் ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து 50,000 ரூபா, சப்சிடி உங்களுக்கு 30,000 ரூபா கிடச்சிரும். ஸோ அதில் வந்து நீங்கள் 20,000 ரூபா பே பண்ணால் போதும். ரூப் டூப் வந்து நீங்கள் 130 ஸ்கொயர் ஃபீட் செலக்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ மொத்தமாக வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து 4.32 கிலோவாட் பர் டே இது பண்ணலாம். ஃபைனான்சியல் சேவிங் பார்த்தீங்கன்னா 12 ரூபா 96 காசு டெய்லியும். ஓகேங்களா? வருஷிக்கு வந்து 4,730 ரூபா நீங்கள் சேவ் பண்ணலாம். இது வந்து உங்களோட நீட் பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி சொல்லிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து இந்த டீட்டெயிலாக என்ட்ரு பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு போயிடும். ஸோ இங்கே வந்து ஃபைனல் சப்மிஷன் கேட்கும். ஓகேங்களா? உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில் சப்மிட் பண்ண சொல்லும். இங்கே வர்ற டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. ரெஃபரன்ஸ் நோடு இதெல்லாம் வந்திருக்கும். அட்ரஸ் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டானு பார்த்துங்க. ஃபைனல் சப்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து என்ன ஃபீஸ், அடுத்து வந்து அடுத்த ஸ்டெப்ஸ் என்ன, இது ஃபைனல் சப்மிஷன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸிபிலிட்டி அப்ரூவல் உங்கள் ஏரியாவில் கொடுக்க முடியுமா எல்லாம் அதெல்லாம் செக் பண்ணி அப்ரூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சப்மிட் இன்ஸ்டலேஷன் டீட்டெயில்ஸ் வரும். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்ஷன். ஸோ இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜஸாக மாறும். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா மறுபடி லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸிபிலிட்டி அப்ரூவ்னு வரும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டலேஷன் டீட்டெயில்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்ஷன் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் சப்சிடி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு இது பண்ணிவிட்டு பே பண்ணிவிட்டு சப்சிடி வந்து எல்லாம் இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டாங்கன்னா சப்சிடி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பீங்க. அதுக்கு வந்து உங்கள் இது வந்து இதாயிரும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ஹெல்ப் டாக்குமெண்ட்னு ஒன்று இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் வைஸ் ப்ரொசீஜர் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ப்ரொசீஜர் வந்து இதில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா. ஓகேங்களா? எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ப்ராசஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் அப்ளை ரூஃப் ஒரு உள்ளே போய் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபீஸிபிலிட்டி செக் அப்ரூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வெண்டர் வந்து செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? அவங்க தான் வந்து உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டலேஷன் சப்மிட் இன்ஸ்டலேஷன் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் வந்து டெலிகம்பெனி டிஎன்இபியில் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஓகே அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து வந்து நீங்கள் சப்சிடி அப்ரூவல் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு டிஸ்போசல் பண்ணுவாங்க. உங்களுக்கு இது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you.